Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டுக்கடை ஸ்டைலில் ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ அளவுள்ள சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போ 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்து 2 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவெல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கேன். அந்த மாவையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஹாஃப் லெமன் சேர்த்துட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு அரை மணி நேரம் அந்த சிக்கனை வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்ச சிக்கனை பொரிச்சிக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சிக்கனை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் சேர்த்த உடனே கிளறி கொடுக்கக்கூடாது. ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சு தான் கிளறணும். அப்படி இல்லைன்னா மசாலா பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஃப்ரைட் ரைஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொரிச்ச எண்ணெயை வந்து சிக்கன் பொரிச்ச எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 5 பூண்டு பற்களை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் சேர்த்துக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ் வந்து இதில் முழுமையாக வதங்கக்கூடாது. ஒரு 10 செகண்ட் வதக்கினா போதும். கிறிஸ்பியாக இருந்தால் தான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து முட்டைக்கோசு, கேப்சிகம், கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலரி கொடுத்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரமாக ஒதுக்கிட்டு ஒரு 4 முட்டையை சேர்த்துக்கலாம் நடுவில். முட்டைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வெஜிடபிள்ஸோட ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. ஹாஃப் கிலோ ரைஸை வந்து வடித்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். அந்த ரைஸை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ soya sauce, red chilli sauce add பண்ணியிருக்கேன். மிளகாய்த்தூள் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ வந்து பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை பெரிய பெரிய பீசஸாக இருக்கிறத ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன பீசஸை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை கொஞ்சமாக தூவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து கொடுத்துட்டு இறக்குனா சூப்பரான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் நமக்கு தயாராகிடுச்சு. உண்மையாகவே ரோட்டுக்கடை ஸ்டைலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சமையல் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.